ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்னைக்கு Kanchana vlog YouTube channel நாம பார்க்கக்கூடியது விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சோடனே விநாயகர் சிலையை கரைக்கிறதுக்காக எல்லாருமே பாருங்க வராங்க பாருங்க. எவ்வளோ வண்டியில வந்துட்டு இருக்காங்க பாருங்க. அங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய வண்டி இன்னைக்கு ரோடு ஃபுல்லா பயங்கர டிராஃபிக். நிறைய பேர் இப்படி வண்டியில வந்துட்டே இருக்காங்க. விநாயகர் சிலை கரைச்சிருக்காங்க. அங்க பாருங்க, சிலை போகுது பாருங்க. பூஜை பண்ணி தண்ணியில வந்து விடுறாங்க. ஸோ நம்ம விநாயகர் சிலையை விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனேயுமே தண்ணியில வந்து கரைக்கிறதுனால தன் அதாவது மண் வளம் பெருகுது அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஆனா விநாயகர் சிலையில அடிச்சிருக்கக்கூடிய அந்த கலர் பெயிண்ட் ஆனது நல்லதா கெட்டதான்றதை நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க, ஓகேங்களா? களிமண் சிலையா இருந்ததுன்னா பரவாயில்ல. அங்க பாருங்க, விநாயகர் அழகா தண்ணியில விடுறாங்க பாருங்க. அங்க பாருங்க. ஆனா இந்த மாதிரி நாட்கள் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்குங்க இங்க மேட்டூர்ல. சூப்பர்ல மக்களே, எல்லா விநாயகரும் தண்ணியில போய் அழகா கரையுது, ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kanchana. Tata, bye bye, see you. அங்க பாருங்க.